அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் பர்கத் நிஷா. எங்கள் குடும்பம் வந்து இஸ்லாத்தை ஏற்று வந்த குடும்பம் தான். எங்கள் அம்மா அப்பாலாம் ஹிந்துவாக தான் இருந்தாங்க. நான் வந்து பிறக்கும் போதே முஸ்லீமாக பிறந்துட்டேன். எங்கள் அம்மா ஏதோ ஒரு சூழ்நிலையால் முஸ்லீமாக மாறினாங்க. அவங்க மாறும்போது எதுக்கு மாறினாங்க அப்படிலாம் அவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. எங்களுக்குமே எதுவுமே தெரியாமல் தான் இருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணனுங்க மூலயமா எங்கள் அண்ணன் எங்களை படிக்க சொன்னாங்க. முஸ்லீம் இதை பற்றி படிங்க, நம்ம மார்க்கத்தை பற்றி படிங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து சென்னையில் போய் படித்தேன். அதை பற்றி நிறையா கற்றுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி வரைக்குமே எனக்கு எதுவுமே தெரியாது. நாங்கள் வந்து இங்கே வந்து எங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே இணை வைக்கிறவங்களா தான் இருக்காங்க. எல்லாருமே வந்து ஹிந்துஸ் தான். எங் எங்கள் குடும்பம் மட்டும்தான் இங்கே முஸ்லீம் குடும்பம். நாங்களும் அதே மாதிரி வழியில் தான் இருந்தோம். இப்போ ஏதோ அல்லாஹ்வோட கிருபையால் நாங்கள் முஸ்லீம் மார்க்கத்தை ஏற்று அதன் வழியில் போயிட்டு இருக்கோம். இதை நான் எதுக்கு விரும்பி ஏற்றுக்கிட்டேன்னா, ஜாதி மதத்தால் நாங்கள் ரொம்ப இங்கே கஷ்டப்பட்டிருக்கோம். படிக்கும் போதுலேருந்தே அதால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் அந்த ஜாதியை வச்சு. இப்போ இந்த மார்க்கத்தில் வந்ததுலேருந்து எனக்கு அந்த தாழ்வு மனப்பான்மையே எனக்கு இப்போ கிடையாது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அதில் அதனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அதனாலே எனக்கு இந்த மார்க்கம் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் பெண்கள்லாம் இப்படி தான் இருக்கணும். அதுக்கு முன்னாடி நான் ரொம்ப இதுவாக தான் இருந்தேன். இப்போ பெண்கள்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அதிலே இருந்து அதையே ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதுக்கப்புறம் இன்ஷால்லா எங்கள் அம்மா அப்பாவுக்கும் அதை சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இன்னும் அவங்க வந்து அதில் கொஞ்சம் இதுவாக தான் இருக்காங்க. அதில் அவங்களையும் அங்கே சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இன்னும் இது எங்கள் மூலியமாக நிறைய பேர் இதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. எங்கள் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் அவங்களே வந்து உங்கள் ஜாதியில் இப்படிலாம் இருக்கா, உங்கள் மதத்தில் இப்படிலாம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் சொல்லுவோம், எங்களுக்கு ஜாதிலாம் கிடையாது, மதமும் கிடையாது, நம்மளுக்கு வந்து ஒன்று தான் இருக்குது, அதை நம்ம ஏற்றுக்கணும். நீங்கள் தப்பான வழியில் போகிறீங்க நாங்கள் சொன்னால் அதை அவங்க புரிஞ்சுக்கிற மனப்பான்மையில் தான் இருக்காங்க. ஏன்னா எங்களை எந்த ஒரு சூழ்நிலையிலுமே யாரும் ஒதுக்கி வச்சது கிடையாது. அவங்க அவங்க இதுலேயே அவங்கள ஒதுக்கி வைக்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதனாலே இந்த மார்க்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் விரும்பி தான் இந்த மார்க்கத்தில் இருக்கோம். நாங்கள் இஸ்லாமுக்கு வந்துமே நான் வந்து தொழுகாமல் அந்த மாதிரி தான் இருந்தேன். அதுக்கப்புறம் எப்போ நான் வந்து இந்த மதர்சா போய் கற்றுக்கிட்டேனோ அதுக்கப்புறம் தான் நான் தொழுக ஆரம்பித்தேன். என்ன மாதிரி என்னோட அண்ணன் பசங்க எல்லாருக்கும் நானே சொல்லி கொடுத்தேன். வெளியில் போய் அவங்க எந்த விஷயமும் கற்றுக்கணுன்றது இல்லை. என்னால் முடிஞ்ச தாவாவை நான் பண்ணுறேன். அதே மாதிரி முஸ்லீமாக இருக்கவங்க எல்லாரும் தொழுகணும், தாவா பணி செய்யணும்.
நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம மார்க்கத்தில் எல்லாரையும் கொண்டு வரணும், நல்ல வழியில கொண்டு போகணும். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணிங்க எல்லாருமே ஹிந்துவாக தான் இருந்தாங்க. எங்கள் அண்ணனுங்க கூப்பிட்டு வந்தப்ப ஹிந்துவாக தான் இருந்தாங்க. அவங்களும் இப்போ முஸ்லீமாக மாறிட்டாங்க. அவங்களும் வெளியிலலாம் எங்கேயும் போய் கற்றுக்கல, எல்லாமே நானே தான் சொல்லி கொடுத்தேன். எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணனுங்களால் நான் மாறினேன், என்னால் என் குடும்பமே மாறிச்சு. அதை நான் பெருமையாக சொல்லிப்பேன். அப்புறம் உங்களை இப்போ ஹிந்துவாக இருக்கவங்களுக்கு உங்களுக்கு அந்த இதில் வந்து நிறைய நீங்கள் கஷ்டப்படுறீங்க. உங்களுக்குலாம் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஜாதியாவே மதத்தாலேயும் ஒதுக்கி வைக்கப்படுறீங்க. எங்கள் மதத்தில் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. நீங்கள் இதுக்கு வரணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால முடிஞ்ச எல்லாருக்கும் தாவா பண்ணி நம்மளோட மார்க்கத்தில் இருப்போம். இப்போ எங்கள் அக்கா வந்து மவுத் ஆயிட்டாங்க. அதில் கூட எனக்கு பெரிய வருத்தமே இல்லை. ஏன்னா எங்கள் அக்கா அப்போ தான் மார்க்கத்தை ஏ அவங்க அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மார்க்கத்தில் இருந்தாலும் அதை கடைப்பிடிக்கல. அதுக்கப்புறம் அவங்க அப்போ தான் வந்து அந்த மார்க்கத்திலேயே வந்தாங்க. எங்கள் வீட்டில் இருக்க வருத்தம் கூட அவங்க வருத்தப்படுற அளவுக்கு கூட எனக்கு வருத்தமே இல்லை. ஏன்னா அல்லாவோட பொருளை அல்லாவே எடுத்துக்கிட்டான். நம்மளும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கிட்ட தான் போகிறவங்களா இருக்கோம். எந்த ஒரு பொருளும் அவங்களோட அவங்க பொருள்னா அவங்க தான் எடுத்துப்பாங்க. அப்படி ஏற்றுக்கிட்டு நான் வந்து அதை பெரிய கஷ்டமாகவே எடுத்துக்கல. எனக்கு இப்போ இல்லை அப்படின்றது கஷ்டம் இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நான் சொர்க்கத்துலேயும் போய் எங்கள் அக்காவும் எங்கள் குடும்பமே வேணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன்.